வணக்கங்க. நான் வந்து திருச்சி மாவட்டம் லால்குடி வட்டம் மால்வாய் கிராமத்திலேருந்து வந்திருக்கேங்க. இந்த தார்பாய் இது வாங்குறதுக்காக அங்கேருந்து வந்திருக்கோம். இன்றைக்கி காலையில் ஒரு 9 மணிக்கு வந்தோங்க. 9, 9:30க்கு தான் வந்தோம். வந்து தார்பாயை பார்த்தோம். அப்புறம் மற்றவங்க சொல்லி தான் இங்கே வந்து பார்த்தோம். பாய் வாங்குறதுக்காக ஒரு 4 பேர் வந்தோங்க. விவசாயி தான் நாங்கள். எள்ளு காய போடுறதுக்கும் போர் இது பண்ணுறதுக்காக வந்தோங்க. வந்து பார்த்தோம். பாய் எங்களுக்கு எங்கள் கண்ணு முன்னாடி கொஞ்சம் ஒட்டி கொடுக்குறாங்க. குவாலிட்டியாக இருக்கும்னு வெளியில் சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். 2-3 வருஷம் தாங்கும் அப்படின்னு சொல்ல கேரண்டி கொடுத்தாங்க. அதனால் நான் கேட்குற அளவுக்கு சைஸு எந்த சைஸ் வேணும்னு கேட்டாங்க. சைஸ் அந்த அளவுக்கு வந்து இங்கே எங்களுக்கு கண் முன்னாடியே ஒட்டி கொடுக்குறாங்க. ஒட்டி கொடுத்து கையோடு எடுத்துகிட்டு போக சொல்கிறாங்க. எடையும் ஒரு சார்ட் வச்சுருக்காங்க. அந்த சார்ட்டில் வந்து எங்களை பார்த்துக்க சொன்னாங்க. அந்த சார்ட் என்ன அளவு இருக்கோ அளவு பார்த்துக்குங்க அப்படின்னு சொன்னாங்க. எங்களுக்கு பொறுத்தளவுக்கு வாங்கிட்டு போகிறோம். இனிமேல் நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. பார்க்குறோம். எங்கள் கண் முன்னாடியே நம்மளோட வெளியில் கடைகளில் வாங்கும்போது என்னென்னா சைஸு ஒரு வித்தியாசம் ஒன்று இருக்குது. அதனால் ஒரு வருஷத்தில் நம்மளாம் வாங்கி கொஞ்சம் பார்த்தீங்கன்னா கிழிஞ்சு போயிடுது, மரிச்சு போன மாதிரி போயிடுது. இவங்க 3 வருஷம் 5 வருஷம் வாரண்டி வாரியாக GSM வாரியாக தனித்தனியாக நமக்கு சொல்லி கொடுக்குறாங்க. எனக்கு எவ்வளோ பொறுத்தளவுக்கு நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இப்போ போய் பயனடைஞ்சு மற்றவங்களும் இப்போ இந்த வீடியோ வந்து நேரடியாக வந்தோம். ஆஃபீஸ்க்கே வந்து பார்த்தோம். நாங்கள் திருச்சி மாவட்டம் லால்குடி வட்டம் மால்வாய் கிராமங்க. இங்கேருந்து கிட்டத்தட்ட ஒரு 200 கிலோமீட்டர் இருக்குது நம்ம ஊருக்கும் இதுக்கும். ஆனால் அந்த சார்ட்டு கொடுக்குறாங்க. எடை வச்சு பார்த்தோம், நல்லா இதாக இருக்குது. பொருள் தரமாக வெளிநாட்டிலேருந்து இம்போர்ட் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். குவாலிட்டியை பார்த்தோம், எங்களுக்கு திருப்தியாக இருந்துச்சு. இப்போ வாங்கிட்டு போகிறோங்க. ஒரு சார்ட்டில் ஒரு சதுர அடி எவ்வளோ எத்தனை கிராம் வரணும்னு சொல்லி ஒரு சார்ட்டு கொடுத்துருக்காங்க. அந்த சார்ட்டு படி நாங்கள் 40க்கு 42 சைஸை போட்டு அதை பெருக்கி எடை வச்சு பார்த்தோம்னா அந்த சைஸும் அந்த அளவும் சரியாக இருக்குது. எடைகளும் அவங்க சொன்ன இதில் இருக்குதுங்க. அதனால் எங்களுக்கு திருப்தியாக இருக்குது. ஓரளவுக்கு நல்லா இருக்குது. வேறு ஆன் the spot நாங்கள் வந்து இப்போ ஸ்பாட்டை பார்க்கணுன்னா இடத்துலையே வந்து செய்கிற இடத்துலையே எங்களை காமிச்சு காலையிலேயே இது பண்ணி கொடுத்தாங்க. சைஸ் பார்த்திங்கன்னா நம்ம கேட்குற சைஸ்க்கு இவங்க கொடுக்குறாங்க. நம்ம கடைகளில் போய் வாங்கினோம்னா என்னன்னா நான் ஒரு சைஸ் கேட்குறேன், அவங்க ஒரு சைஸ் ஏதோ இருக்கிற சைஸை கொடுத்துட்றாங்க. கொடுத்துட்டு அது மட்டும் இல்லாமல் எப்படின்னா அது குவாலிட்டி வந்து இல்லாமல் இருக்குது. ஒரு வருஷம் 6 மாதம் கூட அது தாங்கிறதுக்கு கொஞ்சம் வாய்ப்புகளே இல்லை. அதுவும் இப்போ வெயிலே கிடந்ததுன்னா ஒரு மரிச்சு போன மாதிரி ஒரு மாதிரி இருக்குது. இதே இவ்வளோ பெரிய ஃபேக்ட்ரி வந்து நம்ம தமிழ்நாட்டிலே இங்கே தான் பார்க்குற மாதிரி இருக்குது எனக்கு தெரிஞ்சு. அதனால் வேறு வெளிநாட்டிலேருந்து இம்போர்ட் பண்ணுறாங்க மெட்டீரியல்ஸ் எல்லாம். அதனால் கொஞ்சம் நல்லா நமக்கு திருப்திகரமாக இருக்குது. நானும் விவசாயி, நாங்கள் 4 பேருமே விவசாயி தான். ஓரளவுக்கு நல்லா எங்களுக்கு திருப்தியாக இருக்குது. உங்களுக்கு நீங்களும் வாங்க பயனடைங்க. ஃபேக்ட்ரிக்கே எங்களை நேரடியாக அழைச்சிட்டு வந்து காமிச்சாங்க. நாங்கள் வந்தோம், நேராக அவங்களே எடுத்துகிட்டு வந்து ஃபோன் பண்ணி சொன்னோன்னே நேராக ஸ்பாட்டில் கொண்டாந்து காமிச்சு எந்த மெட்டீரியல் வேணும்னு எல்லா மெட்டீரியலையும் காமிச்சாங்க. எந்த இது எத்தனை GSMல 80 GSMலேருந்து வச்சுருக்காங்க.
எல்லாம் வெளிநாட்டு இம்போர்ட் பண்ணி நல்லா பண்ணி எங்களுக்கு திருப்திகரமாக இருக்குங்க. அங்கேருந்து 200 கிலோமீட்டர் தள்ளி இங்கே வந்தோம். காலையில் ஒரு அதான் 9, 9:30 வாக்கில் இங்கே வந்தோம். வந்தோன்னா முதல்ல எல்லாருக்கும் உள்ளோட விவசாயி வந்திருக்கணுமே எங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணி வந்து உடனே செஞ்சு கொடுத்தாங்க. உடனே வந்துட்டு நாங்கள் இதுக்காக மட்டும்தான் வந்தோம், நாங்கள் வேறு வேலையெல்லாம் வரலிங்க. இது கண்டிப்பாக தார்பாய் வாங்குறதுக்காகவே வந்தோம். எள்ளுக்கா காய போடுறதுக்கு இப்போ கொடுத்து எங்களை வீட்டுக்கு அனுப்ப போகிறாங்க. இந்த சார்ட் இருக்கிறது வந்து ஒரு சதுர அடி என்ன எடை இருக்கணுங்கிறது இது இருக்குது. இப்போ நான் வாங்கியிருக்கிறது வந்து 200 GSMல ஒரு GSM எத்தனை GSM இருக்குங்கிறத பார்த்தீங்கன்னா 200 GSMல 40க்கு 42க்கு வந்து என்ன எடை இருக்குங்கிறது இப்போ பாருங்கள். இந்த எடை எனக்கு 31 200 இருக்குங்க. இது இவங்க போட்டிருக்க சார்ட்டுக்கும் இதுக்கும் எனக்கு சரியா இருக்கு. நான் வாங்கியிருக்க படுதாவுக்கு இது சரியா இருக்கு. இந்த 200 GSM 18.58 ஒரு சதுர அடியினுடைய எடை. அந்த எடையிலிருந்து இப்போ 40 to 42 இது பண்ணோம்னா 31.200 வருதுங்க. Arjun tarpaulin.